கதிரவன் உறவுகளுக்கு அன்பான வணக்கம். ஒரு சிறப்பான நிகழ்வு பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதை இட்டு மட்டில்லா மகிழ்வடைகின்றேன். ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது மணி தொடக்கம் மட் புதுக்குடியிருப்பு கண்ணகி மகா வித்தியாலயத்திலே ஒரு அற்புதமான நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அது என்ன நிகழ்வு? முழு நிலா கலை விழா. கட்டாயமாக எங்கள் மக்கள் இந்த நிகழ்வை வந்து பார்க்க வேண்டும் என்பதால் உங்கள் மத்தியிலே இந்த செய்தியினை நான் கூற வந்திருக்கின்றேன். அன்பான உறவுகளே, ஈழத்தமிழ் கலைஞர் ஒன்றிய மட்டக்களப்பு பிராந்தியமும் கதிரவன் கலைக்கழகமும் இணைந்து ஆடல், பாடல், கூத்து, நாடகம், நாட்டியம் என பல்வேறுபட்ட நிகழ்வுகள் இந்த பூரணை தினத்திலே முழு நிலா கலை விழா என்ற பெயரிலே அரங்கேற்றம் காண இருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு ஈழத்தமிழ் கலைஞர் ஒன்றியத்தினுடைய யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு முதலான வடமாகாணத்திலிருந்து பல கலைஞர்கள் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று அம்பாறை மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் இருந்து கலைஞர்கள் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். இவர்கள் வந்து தங்கள் ஆற்றுகைகளை வெளிக்காட்ட இருக்கின்றார்கள். எனவே ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு மட் புதுக்குடியிருப்பு கண்ணகி மகா வித்தியாலயத்திற்கு அனைவரும் வாருங்கள். முழு நிலா கலை விழாவினை பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.